ஆந்திராவிலையும் அப்படி நடந்திருக்கு. நிறைய டவுரி கேஸ். அந்த பொண்ணுங்களே செத்து போயிருக்குது. அடி பிரச்சனை தாங்க முடியாமல். இப்போ கேரளாவில் எவ்வளோ நகை கொடுக்குறாங்க. அப்ப பார்த்தா அப்படியே என்ன சொல்கிறது, கோயில் சிலை மாதிரி அப்படியே அலங்காரம் பண்ணி அவ்வளோ நகை போடுறாங்க, அவ்வளோ நகை போடுறாங்க. இப்போ அஞ்சு பவுனு பத்து பவுனு வீட்லேயும் அதான் நடக்குது. ஏன் அஞ்சு பவுன், அதான் அவங்க ரேஞ்சுக்கு அஞ்சு பவுன் ஏன் போடல, பத்து பவுன் ஏன் போடல? பவுனை வச்சு என்ன தான் பண்ண போகிறீங்க? அது என்ன ஒரு துரு துரு பிடிக்காத ஒரு மெட்டல், அவ்வளோதான். அது ஏதாவது அவசரத்துக்கு அடகு வைக்கலாம், அவ்வளோதான். அது அது அதுக்கு மேலே அது என்ன? அது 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 இல்லை. அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு நோய் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய பெரிய நோய் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ பொருளை கொடுத்தாலும், எவ்வளோ பொருளை போய் நான் விற்று இந்த நகையெல்லாம் விற்றாலும் கூட அந்த நோயை சரி பண்ண முடியாது. அப்படி ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? கடவுள் வந்து நம்மளை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறாரு, சந்தோஷமாக வச்சுருக்கிறாரு, நல்லா ச நிம்மதியாக இருந்தாலே போதும். இவ்வளோ நகை கொடுத்தும் அந்த பசங்க வந்து பாசமாக இல்லையே, என்ன கொடுத்தா பாசமாக இருப்பாங்க? ஏன்னா அவங்களுக்கு அவங்க மனசில் பாசமே இல்லை. ஆ கேணியில் தண்ணி இல்லை, அப்புறம் வெறுமனே வந்து இறச்சிக்கிட்டே இருந்தால் எப்படி தண்ணி வரும்? கேணியில் தண்ணியே இல்லை. நீங்கள் எவ்வளோ மோட்டாரை வச்சு இறைச்சாலும் அதுக்குள்ளே ஒன்றுமே இல்லை. அவன் வந்து அந்த பொண்ணுக்கு கொடுக்கறதுக்கு அவன்கிட்ட பாசம் இல்லை. பாசம் இல்லாதவன் எப்படி கல்யாணம் பண்ணுறான்? அவனோட வேலையை பார்த்து நமக்கு பொண்ணு கொடுக்குறோம். இது இது யாருக்கு வேணால் நடக்கலாம். எனக்குன்னு என்னோட பிள்ளைங்கள்லாம் இருக்குது, ஏ யார் வீட்டு பிள்ளைங்களுக்கும் நடக்கலாம். எப்பா நீ கேட்கணும் திருப்பி திருப்பி, உண்மையிலேயே இந்த பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி ரெண்டு பேரும் கேட்டு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். அவனுக்கு ஏன் இப்படி பண்ணுறானுங்க? அதாவது அந்த பொண்ணை பிடிச்சிருக்கா, போட்டோவெல்லாம் போஸ் கொடுத்துருக்கேன் பாரு, அவன் நல்லா அப்படியே ஸ்டைலாக நின்றுட்டு இருக்கேன். அப்புறம் ஏன் நீ பாசமாக இல்லை? நீ வந்து பாசமாக, அதாவது பாசமாக இருக்க முடியல அப்படின்னா அந்த பொண்ணு கட்டவே கட்டாதுன்னு நான் சொல்கிறேன். எதுக்கு கல்யாணம் பண்ணுற? சும்மா எல்லாரும் கல்யாணம் பண்ணுறா, நானும் பண்ணுறேன். எல்லாரும் போய் சினிமாவுக்கு போகிறாங்க, நானும் சினிமாவுக்கு போகிறேன்ற மாதிரி இருக்குது. அப்படிதான் சில கல்யாணம் நடக்குது. அதாவது எனக்குன்னு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, கோ புள்ள குட்டி இருக்குன்னு காமிக்கிறதுக்குன்னே ஒரு ஷோக்குன்னே கல்யாணம் பண்ணுறது. அப்புறம் இன்னொரு சைடில் ஒரு வாழ்க்கை இருக்குது, இந்த டபுள் ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ரெண்டு வாழ்க்கை. இந்த ரெண்டு வாழ்க்கை வாழ்கிறவனுக்கு எந்த வாழ்க்கையில் வந்து இந்த பிரச்சனை வருதோ அப்போ அவன் வந்து கோவப்பட தான் செய்வான். இந்த பொண்ணு வந்து ஏன் இப்படி பேசுகிற, அதாவது இந்த பொண்ணு அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கு, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத. அவன் மைண்டில் வந்து எந்த அட்வைஸையும் கேட்குற நிலமையில இல்லை. இப்போ அந்த பொண்ணு அந்த ஸ்கூ அந்த ஊர் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். கம்ப்ளைண்ட் பண்ணால் கணவருக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு அடி அடின்னு அடிக்கிறவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன தப்பு? இப்போ அந்த பொண்ணு செத்து போச்சு, இப்போ யாருக்கு பிரச்சனை? யாருக்கு பிரச்சனை? நீ பெற்று வளர்த்த புள்ள செத்து போச்சு, நீயும் செத்து போயிட்ட, என்ன பெரிய சாதனையா? இப்போது ஒருத்தர் அன்பா இல்லை, ஒருத்தர் வந்து பாசமாக இல்லை, மரியாதை கொடுக்கல, நம்பலை, எதுவுமே பண்ணலை. அந்த வீட்டில் இருக்கிறப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். ஒரு எதிரி தான், புரியுதுங்களா? நம்ம நம்மளை வந்து நிம்மதியாக சந்தோஷமாக இல்லைனாலே ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு சொல்லலாம், இல்லாட்டி ஒரு எனிமி கூட நம்ம இருக்கிற மாதிரி தான். அப்புறம் அந்த எனிமி வந்து நம்ம